கோயிற் கட்டிடக்கலை வரலாற்றை நான்கு காலமாக பிரிக்கலாம். அவை மண்தளி காலம், செங்கற் கோயிற்காலம், குகை கோயிற்காலம், கற்றளி காலம் என்பதாகும். முற்காலத்தில் மிகவும் பழமையான கோயில்கள் மண் சுவர்களாலும் மரத்தாலும் கட்டப்பட்டது. இதற்கு மண்தளி காலம் என்று பெயராகும். அதாவது மண்டலி என்றும் கூறுவர். தளி என்பது கோயில் என்று பொருள்படும். எடுத்துக்காட்டாக பழையாறை வடதளி, பரவையுண் மண்டலி, திருக்கச்சி மேற்றளி, ஓணகாந்தன்றளி என்று பலவாறு இருந்தது. இதில் சிதம்பரம் மிகவும் பழமையானது மட்டுமின்றி கோயில்களில் முதன்மையானதும் ஆகும். இதனை தில்லை மூதூர் என்ற சொல் உணர்த்துகிறது. மண்தளி காலத்திற்கு பிறகு செங்கல், சுண்ணாம்பு, மரம் ஆகியவற்றால் கோயில்கள் கட்டப்பட்டது. இவையும் நிலை பெறாமல் போனது. இதை கடியலூர் ருத்திரங்கண்ணனார் என்ற சங்ககால புலவர் குறிப்பிடுகின்றார். இட்டிகை நெடுஞ்சுவர் விட்டம் வீழ்ந்தன மணிப்புறா துறந்த மரம்சோர் மாடத்து எழுதனி கடவுள் போகலிற் புல்லென்று ஒழுகுபலி மறந்த மெழுகா புன்றிணை என்று அகநானூறு நூத்தி அறுபத்தி ஏழாம் பாடலில் பாடியுள்ளார். இச்செங்கற் கோயிலை பெரிய மலை பாறைகளை குடைந்து குகை கோயிலாக முதன் முதலில் கட்டியவன் மகேந்திரவர்மனே. அக்குகை கோயில்களாவது திருச்சிராப்பள்ளி, சித்தன்னவாசல், சீயமங்கலம், சிங்கவரம், குரங்கணி முட்டம், திருக்கழுக்குன்றம், மண்டபப்பட்டு, தளவானூர், மகேந்திரவாடி, வல்லம், பல்லாவரம், மாமல்லபுரம் ஆகிய ஊர்களில் உள்ள குகை கோயில்கள் மகேந்திரவர்மனால் கட்டப்பட்டது. பழைய முறையான செங்கல், சுண்ணாம்பு, சுதை ஆகியவற்றால் கோயில் கட்டப்பெறும் பழைய முறையை மாற்றி பாறையை குடைந்து கோயில் அமைக்கும் மகேந்திரவர்மனை விசித்திர சித்தன் என்று அழைத்தனர். இதை மண்டபப்பட்டு குகை கோயிலில் உள்ள வடமொழி கல்வெட்டு ஒன்று உறுதிப்படுத்துகின்றது. இதற்கு பிறகு ராசசிம்மன் காலத்திற்றான் கருங்கல் துண்டுகளை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி கோயில் கட்டும் வழக்கம் உண்டாயிற்று. ராசசிம்மனால் முதன் முதலாக கட்டப்பட்ட கற்றளி, அதாவது கருங்கல் கோயில் காஞ்சி கைலாசநாதர் கோயிலாகும்.